மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தமிழகத்துக்கு தர வேண்டிய நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணத்திற்காகவே தமிழர்களை மத்திய அரசு வஞ்சிக்கிறது. எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும், இந்தி திணிப்புக்கு எதிராக போராடுவோம், தமிழ்நாடு போராடும் வெல்லும் அப்படின்லாம் வீடியோவை வெளியிட்டு அதகலப்படுத்துகிறார் முதல்வர் ஸ்டாலின். அவர் முதல்வரா இல்லை யூடியூபரான்னு தெரில, டெய்லி ஏதோ ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். மத்திய அரசு குறிப்பாக இந்த PM Sri அதன் அடிப்படையில் இந்த நிதி கொடுக்கவில்லை. ஏன் நிதி கொடுக்கவில்லை அப்படிங்கிறதுக்கு மத்திய அமைச்சர், மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஏற்கனவே பத்திரிகை செய்தியிலையும் சொல்லியிருக்கார், முதல்வருக்கு அனுப்பிய கடிதத்திலும் தெரிவிச்சிருக்கிறார். இது ஒரு பக்கம். நேற்று ஒரு செய்தி சமூக வலைதளங்களில், குறிப்பாக வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு செய்தி. இதை தமிழகத்தில் ஃபேக்ட் செக்னு ஒன்று இருக்குது. அவங்க நாளைக்கே இது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நம்ம வந்த சர்க்குலரை நம்ம இந்த படத்தில் காட்டுவோம். இது உண்மையா இல்லையான்னு இந்த fact check, TN fact check சொல்லட்டும். என்னென்னா, Tamil Nadu veterinary and animal science university அவங்க வந்து ஒரு சுற்றறிக்கை சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காங்க. குறிப்பாக அதோடைய ரிஜிஸ்ட்ரார் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 2024-25 ஃபினான்ஷியல் இயருக்கு ஃபோர்த் குவார்ட்டருக்கு வர வேண்டிய பணம் வரலை. அதனால் இந்த TANUVAS Tamil Nadu veterinary science and animal science university இருக்கு இல்லையா, இங்கு பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், ஆசிரியர்கள், உதவியாளர்கள் யாருமே சம்பளம் ட்ரா பண்ண முடியாது. எந்த ஒரு இன்வாய்ஸ் பில்லையும் ப்ரியர் பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் கொடுக்கக்கூடாது, அப்ரூவல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த சுற்றறிக்கை. நீங்களே அந்த சுற்றறிக்கை பாருங்கள். பிப்ரவரி மாதம் தமிழ்நாடு வெட்டினரி சயின்ஸ் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை இந்த தமிழக அரசுனால. இந்த மாதம் சம்பளத்தை நீங்கள் ட்ரா பண்ணாதீங்க, பர்மிஷன் இல்லாமல் இன்வாய்ஸ் பில்லை ஓகே பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்காங்கன்னா, உண்மையிலேயே இந்த தமிழகத்துடைய நிதி நிர்வாகம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு தொடர்ச்சியாக ஒரு கேள்விக்குறி வருது. ஒரு பக்கம் ஆடம்பரமாக பல செலவுகளை செய்கிறாங்க, இன்னொரு பக்கம் எங்களுக்கு நிதி கொடுக்கவில்லை அப்படின்னு மத்திய அரசை குறை சொல்கிறாங்க. ஆனால் வெட்டினரி சயின்ஸ் அந்த யூனிவர்சிட்டிக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கொடுக்க முடியல. இவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொன்ன பழைய ஓய்வூதியத்தை கொடுக்க முடியலன்னு சொல்லி போக்குவரத்து தொழிலாளர்கள்லாம் போராட்டம் பண்ணுறாங்க.
ஆசிரியர்கள், இவங்களுக்கு தேர்தலிலே வேலை செய்தவர்கள், அதாவது கரை வேட்டி கட்டாத ஒரு திமுகவுடைய ஒரு பிரிவு போல வேலை செய்த ஜாக்டோஜியோ ஊழியர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணுறாங்க, எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படின்னு. தலைமை செயலகத்தில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் அவங்களுடைய சங்கத்தினர் தொடர்ச்சியாக போராடுறாங்க. அப்படிங்கும் பொழுது இந்த தமிழக அரசு எப்படிப்பட்ட நிதிநிலை சிக்கலிலே மாட்டியிருக்குதுன்னு பார்க்குறோம். ஆனாலும் நாங்கள் மாதம் 1000 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு உருட்டு இந்த பக்கம் உருட்டிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக மக்களுடைய நலன் சார்ந்தே நாங்கள் அனைத்தையும் செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை அப்படின்னா தமிழக அரசு எதை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது? முந்தைய அரசு எத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கியது அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கையெல்லாம் வெளியிட்டாங்க. அப்பொழுது நிதியமைச்சராக PTR Palanivel Thiagarajan அவர் ஏதோ கற்றுக்கொண்டிருந்த எல்லா வித்தையும் கொண்டு வந்து இறக்குனார். அமெரிக்காவில் நான் பெரிய கம்பெனிலாம் நிதி நிர்வாகத்தை எல்லாம் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை அறிக்கை விட்டு இனிமேல் இதெல்லாம் நாங்கள் எப்படி சரி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி 5 பேர் கொண்ட உலகத்திலேயே மிகவும் பிரபலமான நிதி ஆலோசகர்கள் கொண்ட ஒரு குழு. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இவருடைய கட்சி சொல்லக்கூடிய வாக்குறுதிகளை எல்லாம் மக்கள் நலனை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய இவங்க ஒரு தனியாக ஒரு குழு, இப்படி 2 குழுக்களை எல்லாம் அமைத்து நிதி நிர்வாகத்தை நாங்கள் ஆகா ஓஹோன்னு அசத்திடுவோம், 3 ட்ரில்லியனாக உயர்த்தி விடுவோம் அப்படின்லாம் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்பொழுது வெட்டினரி சயின்ஸ் யூனிவர்சிட்டியில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பிப்ரவரி மாதம் சம்பளமே கொடுக்க முடியல அப்படிங்கிறது ஒரு சூழல். ஆனால் இன்றைக்கி 1ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே பிறந்த நாள் கூட்டங்கள் எங்கே பார்த்தாலும் நடந்துக்கிட்டு இருக்கு. கோலாகலமாக கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். தமிழகத்தை காக்கக்கூடிய அரணாக அவர் தான் இருக்கிறாரு. மத்திய அரசு பல போரை இரண்டாவது போரை கூட தொடுக்கிறது தமிழகத்தின் மீது. அந்த போரிலிருந்து தமிழர்களை காக்கக்கூடிய கேடயமாக முதல்வர் இருக்கிறார் அப்படின்னு அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் லாவணி பாடுறாங்க, புகழ் மாலை போட்டுடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் உண்மை என்னவென்றால் தமிழக அரசு ஊழியர்களுக்கு, குறிப்பாக இந்த வெட்டினரி சயின்ஸ் யூனிவர்சிட்டியில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு சம்பளம் கூட கொடுக்க முடியாத சூழ்நிலையில்தான் தமிழக அரசு இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. எப்பவும் போல TN fact check, இந்த சர்க்குலர் உண்மையா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.